ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்னையா எல்லாரும் ஒரே மாதிரி பதில் சொல்கிறீங்க, ஏதோ இருக்கேன்ட்டு. ஏன் யாரும் நல்லா இல்லையா? இந்த கேள்வி நம்ம தினமும் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கோம், எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்ட்டு, யாரை பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும். ஆனால் நம்ம எல்லாரும் சொல்கிற பதில் பார்த்தீங்கன்னா ஒரே பதில் தான், ஏதோ இருக்கேன், என்னமோ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். இல்லை அதை தாண்டி அதுக்கப்புறம் நல்லா இருக்கேன், ஓரளவு நல்லா இருக்கேன், ஏதோ பிரச்சனை இல்லாமல் போகுது, இவ்வளோதான். எப்போ பார்த்தாலும் இதே தான் பேசுவோமா? நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு யாருமே சொல்ல மாட்டீங்களா? ஏன் யாருமே சந்தோஷமாக இல்லையா? அப்போது சந்தோஷங்கிறது எங்கே இருக்குது? நமக்குள்ளே தான் இருக்குது. நல்லா இருக்கேங்கிறது நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் நம்ம எப்பயுமே என்ன பண்ணுறோம்னா நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்குள்ளேயே நம்ம செட் ஆகிட்டோம். நம்மளை நம்மளே மாற்றிக்கிட்டா தவிர இதெல்லாம் மாற முடியாது. யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை? உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு பிரச்சனைனா அவருக்கு 10,000 ரூபாய்க்கு பிரச்சனை, அவருக்கு 10,000 ரூபாய்க்கு பிரச்சனைனா இன்னொருத்தருக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு பிரச்சனை, இன்னொருத்தருக்கு 1 கோடி ரூபாய்க்கு பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனை தாங்க. ஆனால் அந்த பிரச்சனையே நினச்சிட்டு இருந்தால் நம்மளால் நிம்மதியாக ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்க. நம்ம இருக்கிறதே வாழ்கிறதுக்காக. ஆனால் நம்ம எப்படி வாழ்ந்துருக்கோம்? பிரச்சனைகளை கூட சேர்ந்து வாழாமல் பிரச்சனையாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பிரச்சனை சால்வ் ஆகணும்னா அந்த பிரச்சனையை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம்? நமக்கு பயம். பேசிக்கலாக நமக்கு எல்லாருக்குமே இந்த பிரச்சனையை நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்குங்கிறத நினச்சி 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 நமக்கு பயம் இல்லைங்களா? ஸோ நம்ம நாளைக்கு நமக்கு இந்த பணம் கிடைக்கலனா, நாளைக்கு நம்ம இந்த டியூவை கட்டலைனா, நாளைக்கு நமக்கு இந்த ஆர்டர் கிடைக்கலனா, இப்படி கிடைக்கலனா கிடைக்கலனா கட்டலைனா, இப்படிங்கிற இந்த ஒரு நெகட்டிவ் திங்கிங்லேயே தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. நம்மளோட பிரச்சனையே நம்மளோட நெகட்டிவ் திங்கிங் மட்டும்தான். நம்ம எப்போ பாசிட்டிவாக இருக்க ஆரம்பிக்கிறோமோ, எப்போ ஒரு பிரச்சனையை வெளியிலேருந்து நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்போ மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிமில் ஒரு பிச்சைக்காரன், அவனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். அந்த பையனை பிச்சை எடுக்க சொல்லுவான். இந்த பையனுக்கு பிச்சை எடுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்பங்காரன் போட்டு அடிப்பான், நாளை காலையில் போய் பிச்சை எடுக்கலைன்னா, நாளை காலை சாயங்காலம் நீ காசோட வரலன்னா உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவான். இந்த பையன் யோசிப்பான், இவனுக்கு பிச்சை எடுக்க பிடிக்கல, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அது மழைக்காலமாக இருக்கும். எங்கே பாரு மழை பெஞ்சிட்ருக்கோம். நிறைய பேர் குடை இல்லாமல் அவங்க வண்டியிலேருந்து ஒரு கடைக்குள்ளேயோ இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ் இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து அடுத்து அவங்க ஆஃபீஸ்க்குள்ளேயோ இப்படி போயிட்டுருப்பாங்க. இதை பார்க்கும்போது அவனுக்கு ஏதோ ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும். பக்கத்தில் ஒரு மளிகை கடை இருக்கும். அந்த மளிகை கடைக்காரர் காலையில் வந்தார்னா சாயங்காலம் வரைக்கும் கடைக்குள்ளே தான் இருப்பார். அதனால் இந்த பையன் என்ன பண்ணுவான், நேராக அவர்கிட்ட போயிட்டு அந்த கொடையை, அவர் வச்சிருக்கிற கொடையை எடுத்துகிட்டு வந்துடுவான்.
அந்த கொடையை எடுத்துகிட்டு வந்துட்டு யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் விடுவான். அதாவது பர்டிகுலர் பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு, பஸ் ஸ்டாப்லேருந்து ஆஃபீஸ், இப்படி போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் ஆளை கொண்டு போய் விடும்போது அந்த ஆள் கேட்பான், நீ ஏன்டா இந்த மாதிரி என்ன ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது இவன் சொல்லுவான், எனக்கு வந்து எங்கள் அப்பா பிச்சை எடுக்க சொல்கிறான், எனக்கு அது பிடிக்கல, ஸோ நான் வந்து ஏதோ ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு நினச்சி தான் இதை செய்கிறேன் அப்படின்னு உடனே அந்த ஆள் இவனை தட்டி கொடுத்து நாளையிலேருந்து பிச்சை எடுக்க போகாத அப்படின்னு ஒரு 100 ரூபாய் எடுத்து அவன்கிட்ட கொடுப்பார். இது ஏன் அப்படி இவ்வளோ ரூபாய் ஏன் சார் கொடுக்குறீங்க இந்த பையன் கேட்கும்போது, இது பிச்சை எடுக்காமல் இருக்கேன்னு சொன்ன இல்லையா, அதுக்காக நான் உனக்கு கொடுக்குறேன், இனிமேல் எப்பயுமே பிச்சை எடுக்காத, இந்த மாதிரி உழைச்சி புதுசாக யோசிச்சு பண்ண பாரு அப்படின்னு சொல்லி அதை அனுப்புவார். இந்த இன்சிடென்ட்லேருந்து இவன் என்ன பண்ணுவான்னா, எல்லாருக்கும் கொடையை மட்டும் கூட்டு போய் விடுற வேலை தான். சாயங்காலம் 5 மணி 6 மணி ஆகும்போது இவன் கையில் கை நிறைய காசு இருக்கும். இந்த காசை எடுத்துக்கிட்டு நேராக அந்த மளிகை கடைக்கார்ட்ட போயிட்டு அவர் கொடையை அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு thanks சொல்லிட்டு அவர்கிட்டயே ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வருவான். அவங்க அப்பங்காரன் உட்காந்துன்னு இருப்பார் அங்கே. அந்த இடத்துல வந்து அப்பங்காரன் தட்டில் இவன் காசை போடுவான். பாப்பார் அவங்க அப்பா இப்படி. அதுதான் படம். ஸோ இந்த பையனுக்கு என்ன பிரச்சனை? பிச்சை எடுக்க சொல்கிறாங்க. அந்த பிச்சை எடுக்க சொல்கிறத இவன் வேணான்னு நினைக்கிறான். அப்போ அதுக்குண்டான சொல்யூஷன் எங்கே தேடுறான்? அவன் சூழ்நிலையிலே அவனுக்கு பக்கத்துலேயே தாங்க பிரச்சனைக்கான சொல்யூஷன் இருக்குது. நம்ம எல்லா பிரச்சனைக்குமே ப்ராப்ளத்துக்குமே சொல்யூஷன் எங்கே இருக்குன்னா, அதுக்கு ஒரு வழிமுறை எங்கே இருக்குன்னா நமக்குள்ளேயே தாங்க இருக்குது. நம்மளால் திறக்க முடியாத பூட்டுக்களையோ சாவி இல்லாத பூட்டுக்களையோ கடவுள் படைக்கவே இல்லை. நீங்கள் கடவுள் நம்பினாலும் சரி, இயற்கையை நம்பினாலும் சரி, எந்த ஒரு பூட்டுக்குமே எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு இருக்குங்க. அந்த தீர்வை நம்ம சரியாக தேடுறதில்லை. எங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 4 நாள் ட்ரேட் பண்ணுவாங்க. 5வது நாள் அந்த சிஸ்டத்தை விட்டுட்டு புது சிஸ்டத்தை தேடி போக ஆரம்பிப்பாங்க. அதில் நஷ்டம் வந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த நஷ்டம் வந்ததுக்கு சிஸ்டம் தப்பு இல்லை, இவங்க தான் தப்பு. இவங்களை இவங்களே மாற்றிக்காத வரைக்கும் மார்க்கெட்லேயோ சரி எந்த ஒரு பிஸ்னஸ்லையும் ஜெயிக்க முடியாது. காலையில் எந்திரிக்கும் போதே இன்றைக்கி நாள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோமே தவிர எப்படி நல்லா வச்சுக்கணுங்கிறத நினைக்கிறதே இல்லை. இன்றைக்கி எனக்கு 1 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினைக்கிறமே தவிர அந்த 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படி, அதை எப்படி நம்ம பண்ண போகிறோங்கிறத பற்றி யோசிக்கிறதே கிடையாது. அப்படியே வந்துடணும். We are not ready to work on our mentally. ஃபிசிக்கலாக ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கோம். ஆனால் மென்டலாக ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு யாருமே பயிற்சியும் கொடுக்கல, நம்ம அதை கற்றுக்கவும் இல்லை. நம்ம இந்திய சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. நம்ம ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுத்தாங்க? A plus B the whole square. இதை சொல்லிக் கொடுத்தே நம்மளை வெளில வச்சுட்டாங்க. A plus B the whole square வச்சு நீ வாழ்க்கையில் வாழ முடியாது. ஒரு ரூபாய்க்கு போய் கடையில் ஒரு வாழைப்பழம் கூட A plus B the whole square வச்சு வாங்க முடியாது. இந்த ரியாலிட்டியை நம்ம ஒத்துக்கிறதே கிடையாது. நம்ம அதுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளை நாமளே மாற்றிக்கணும், நம்மளை நாமளே எனர்ஜெட்டிக்காக மாற்றணும்.
ரஷ்யாவில் ஒரு சின்ன வில்லேஜ், அதாவது நான் சொல்கிறது வந்து 1980க்கு முன்னாடி இருந்த நல்ல ரஷ்யா. அந்த அந்த கண்ட்ரியில், அந்த ஊரில் சின்ன கிராமம், ஒரு பனி படர்ந்த ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தோட டோட்டல் மக்கள் தொகையே 50,000 பேர் தான். ஆனால் அங்கே இருந்த லைப்ரரியில் 5 லட்சம் புத்தகங்கள் இருந்துச்சாம். 5 லட்சம் புத்தகங்கள் எண்ணிச்சு பாருங்க. நம்ம ஊரில் இருக்கிற பாதி புத்தகங்கள் வந்து பிரிக்கப்படாத அப்படியே அட்டையோடு தான் இருக்குது. நம்ம ஊர் லைப்ரரியில் போய் பாருங்கள், 200 புத்தகம் இல்லை 500 புத்தகம் இருந்தாலும் அதில் பாதி புத்தகங்கள் பிரிக்கப்படாமையே இருக்கும். ஆனால் ஜப்பானில், ரஷ்யாவில் அன்றைக்கி இருந்த இந்த புத்தகங்கள் அனைத்தும் படிக்கப்பட்டன. ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நமக்குள்ளே இன்னொரு பிரெயின் வந்து உட்காருதுங்க. அது நல்ல பிரெயினாக இருந்தால் நல்ல விஷயங்கள் நமக்குள்ளே வந்து சேரும். கெட்ட பிரெயின் எழுதின புத்தகமாக இருந்தால் கெட்ட விஷயங்கள் நமக்குள்ளே வந்து சேரும். அதனால் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஒரு நாளைக்கு ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கத்தையாவது, அட்லீஸ்ட் ஒரு பேராவது புதுசாக படிங்க. நெப்போலியன் உலகத்தையே ஆட்சி பண்ணார். ஆனால் அவர் டெய்லியும் ஒரே ஒருத்தரோட புத்தகத்தை மட்டும்தான் படிப்பார். அவருக்கு அந்த புத்தகத்தில் என்ன இருந்துச்சுன்னா, எப்படி எப்படி ஒரு போர்க்களத்தை அமைக்கிறது, அந்த போரில் எப்படி நம்ம ஜெயிக்கிறது, இந்த ஒரு விஷயத்தை மட்டுமே எழுதப்பட்ட அந்த புத்தகத்தை மட்டுமே அவர் படிச்சுட்டே இருந்தாருங்க. அதாவது அவரோட தேவை என்ன, இந்த போரை நம்ம ஜெயிக்கணும், அந்த தேவைக்குண்டான வழிமுறையை அவர் அந்த புத்தகத்தில் தேடினார். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்குண்டான சொல்யூஷனை நம்ம தான் தேடணும். அதுக்குண்டான விடைகள் நம்மளை சுற்றி இருக்குது. அதை தேடுங்க, கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி நிச்சயமாக ஜெயிக்கலாம். எப்பயுமே எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்.